அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம் ஹசிப்தும் அன் துத்ரகு வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வலம் யத்தஹிது மின் தூனில்லாஹி வலா ரசூலிஹி வலல் முஃமினீன வலீஜா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். மக்களே, நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா சும்மா விட்டுவிடப்படுவீர்கள் என்று? உங்களில் யார் அறப்போர் புரிகிறார்களோ அவர்கள் அல்லாஹ், அல்லாஹுடைய திருத்தூதர், ஏனைய மூமின்களை விடுத்து எதிரிகளோடு யார் கூட்டு சேராமல் இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அறியாதவரை நீங்கள் சும்மா விட்டுவிடப்படுவீர்கள் என்று எண்ணுகிறீர்களா? என்னென்ன செய்கிறீர்களோ எல்லாவற்றையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து தௌபா 9ஆம் அத்தியாயத்தில் 16ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். அன்றைய காலகட்டம் ஜிஹாதினுடைய காலகட்டம், எதிரிகளோடு சமர் புரிகிற போர் புரிகிற காலகட்டம். இஸ்லாமியர்கள் தங்களுடைய வலிமையை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு அவசியத்திலே இருந்து கொண்டிருந்தார். அப்போது ஜிஹாது செய்ய வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருந்தார்கள், கட்டளையிடப்பட்டிருந்தார்கள். ஜிஹாது மூலமாக உங்களுடைய வீர தீரத்தை வெளிப்படுத்த வேண்டும் மட்டுமல்ல, உங்களுடைய ஈமானுடைய குவத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உங்கள் யார் முஜாஹிதீன்கள் என்று அறியாதவரை அல்லாஹ் உங்களை சும்மா விட்டு விடுவானா? நீங்கள் உங்களுடைய ஜிஹாது மூலமாக உங்களுடைய ஈமானை வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு வலியுறுத்துகிறான். சத்திய சஹாபிகள் அதற்கு தயாரானார்கள். எப்போது அவர்கள் உண்மை முஸ்லிம்களாக உருவானார்களோ அவர்கள் முனாஃபிக்குகளை போன்று இருக்கவில்லை, நயவஞ்சகர்களை போன்று இருக்கவில்லை, பச்சோந்திகளை போன்று இருக்கவில்லை. மாறாக ஒரு மாவீரர்களாக, இஸ்லாத்தினுடைய போர் வாள்களாக அவர்கள் திகழ்ந்தார்கள். புதுசாக இஸ்லாத்திற்கு வந்தாலும் கூட அவருடைய இதயத்தின் ஆழத்திலே இஸ்லாத்தினுடைய எழுச்சி இறங்கி இருந்தது. எனவே அவர்களும் தயாராகிவிட்டார். ஆனால் உண்மையிலே போர் என்பது அது ஒரு சோதனைக்குரிய ஒரு விஷயம்தான், சோதனைக்குரிய களம் தான். காரணம், நம்முடைய குடும்பத்தை விட்டும் நாம் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மண்ணிலே நாம் உயிர் துறக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த சந்தர்ப்பத்திலே மனைவிமார்கள் விதவைகளாக ஆவார்கள், பிள்ளைகள் அனாதைகளாக ஆகுவார்கள், பெற்றோர் பிள்ளைகள் இல்லாதவர்களாக ஆவார்கள். இதெல்லாம் ஒரு சோதனை தானே.
அல்லாஹ் சொல்லுகிறான், எப்போது நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றீர்களோ, கலிமாவை நீங்கள் மொழிந்தீர்களோ, இதற்கெல்லாம் நீங்கள் தயாராக வேண்டும். இந்த இஸ்லாம் கியாம நாள் வரை தலை தோங்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்களுடைய வீரதிரத்தை காப்பாற்றித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த ஆலோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் செயல்பட்டார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த உலகம் இருக்கிறது, அது தாருல் அமலாக இருக்கிறது. அமல் செய்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற உலகமாக இந்த உலகம் இருக்கிறது. இங்கே எந்த அளவுக்கு நற்காரியங்களில் ஈடுபடுகிறோமோ அதனுடைய கனிகளை, அதனுடைய பழங்களை நாம் மறுமை நாளிலே பறிக்க முடியும். விவசாயிகளை பற்றி சொல்வார்கள், சேற்றில் கால் வைத்தால்தான் அவர் சோற்றிலே கை வைக்க முடியும் என்று சொல்வார்கள். நம்முடைய மக்கள், ஆண் மக்கள் தொழில்துறையில் ஈடுபட்டால்தான், வியாபாரத்தில் ஈடுபட்டால் தானே வீட்டை சாப்பிட முடியும், வீடு வாசல் கட்ட முடியும். அமல் தேவைப்படுகிறது, அமல் தேவைப்படுகிறது. அதே போன்றுதான் மறுமையிலே நமக்கு மறுமை பேறுகள் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே நாம் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்றால், அன்பான பெருமக்களே, இது தாருல் அமல், அமல்களுடைய உலகம். நாம் அமல் செய்தான் ஆக வேண்டும், வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுத்தான் ஆக வேண்டும். அதை அல்லாஹ் சொல்லுகிறான். இது உங்களுக்கு ஒரு சோதனையாக இருக்கலாம். இந்த சோதனையில் கூட நீங்கள் வெற்றி பெறாமல் இருக்க முடியுமா? அல்லாஹ் உங்களை சும்மா விட்டு விடுவானா? வசனத்தை பாருங்கள். அம் ஹசிப்தும் அன் துத்ரக்கு, சும்மா விட்டு விடுவானா? யோசித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது சுன்னத்தை இலாகியா. சுன்னத்தை இலாகியா என்றால் இறைவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அந்த நடைமுறையை நாம் நிச்சயமாக அமுல்படுத்தித்தான் ஆக வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகள் பிரகாரம் வாழ்கிற போது நன்கு நாம் கவனிக்க வேண்டும், நம்முடைய உண்மையான முகங்கள் அங்கே வெளிப்படுகிறது. யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் உண்மையான மோமின், யார் முனாஃபிக் நயவஞ்சகன் என்பதையெல்லாம் தீர்மானிக்கின்ற, வகுத்து தருகின்ற ஒரு கண்ணாடியாகத்தான் நம்முடைய அமல் இருக்கிறது. நாம் செய்கின்ற அமல்களை பொறுத்துத்தான் நாம் நல்லவர்கள், தீயவர்கள், மூமின்கள், முனாஃபிக்குகள் என்கின்ற ஒரு முடிவு கிடைக்கும். எனவே நீங்கள் செயல்பட்டாக வேண்டும், அமல் செய்தாக வேண்டும். ஒரு பறவை இருக்கிறது என்றால் அது சிறகொடித்து பறக்கிற போதுதான், வானுலா வருகிற போதுதான் அந்த பறவைக்கு மரியாதை. ஒரு பறவை, அந்த பறவை சிறகொடித்து பறந்து வானுலா வந்தால்தான் அந்த பறவைக்கு மதிப்பு. அதே போன்றுதான் மனிதர்கள் இங்கே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள்? இறை கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாம் அமல்கள் செய்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லுகிறான். தொடர்ந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறான். நல்லவர்கள் யார் என்று கேட்டால், அல்லாஹ்வை விட்டுவிட்டு, அல்லாஹ்வுடைய திருத்தூதரை விட்டுவிட்டு, ஏனைய மூமின்களை விட்டுவிட்டு எதிரிகளை அவர்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள மாட்டார்.
அல்லாஹ் எதை அறிவுறுத்துகிறான் என்றால், நம்மிடத்திலே பழகக்கூடியவர்கள், இனிமையாக பழகக்கூடியவர்கள், அவர்களிடத்திலே சில சமயங்களிலே நயவஞ்சகம் இருக்கும், பார்த்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் உணர்த்துகிறான். இங்கே வலிஜா என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தணும். வலிஜா என்றாலே என்ன அர்த்தம்? உடம்புக்கு உள்ளே அணிகின்றோமே உள்ளாடை இருக்கிறது அல்லவா, உள்ளாடை பனியன். பனியன் என்பது நம்முடைய உடம்போடு சேர்ந்தவாறு இருக்கும். இதே போன்று தான் சில பேர் என்ன செய்வார்கள், உங்களோடு சேர்ந்தவாறு காட்டிக்கொள்வார்கள், உறவு முறை பாராட்டுவார்கள். ஆனால் உளவறிந்து சில இரகசியங்களை எதிரிகளிடத்திலே கொண்டு போய் ஒப்படைத்து விடுவார்கள். நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே உண்மை மூமின்கள் யார் என்று கேட்டால், அல்லாஹை விட்டுவிட்டு, அல்லாஹ்வுடைய திருத்தூதரை விட்டுவிட்டு, ஏனைய மூமின்களை விட்டுவிட்டு யார் எதிரிகளை அவர்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் உண்மை மூமின்களாக இருக்க முடியாது. மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் உளவறியக்கூடியவர்களாக, உங்களோடு உங்களாக இருந்து கொண்டு உளவறியக்கூடிய இன்றைக்கும் இருக்கத்தானே செய்கிறார். நாம் சில கட்சிகளை நம்புகிறோம், சில அமைப்புகளை நாம் நம்புகிறோம். காலை மாறி விடுகிறார்களா இல்லையா? உங்களுக்காகத்தான், எங்களுக்காக நீங்கள் என்று கூறுகிறார்களே தவிர, ஆனால் தக்க சமயங்கள் அவர்கள் குரல் எழுப்புகிறார்களா? நமக்காக வேண்டி குரல் எழுப்புகிறார்களா? எத்தனை பிரச்சனைகள் நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களை ஓட்டு வங்கிகளாக கருதுகிறார்களே தவிர, முஸ்லிம்கள் வேண்டும் என்ற அந்த தேர்தல் காலத்திலே அவர்கள் கூப்பாடு போடுகிறார்களே தவிர, ஆனால் முஸ்லிம்களுக்கு என்று ஒரு பிரச்சனைகள் வருகிற போது எத்தனை பேர் குரல் கொடுக்கிறார்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்படியானால் உங்களுக்கு இணக்கமானவர்கள் போன்று, உங்களுடைய உயிர் தோழர்கள் போன்று பழகக்கூடியவர்கள் எல்லோருமே நீங்கள் நம்பிவிடாதீர்கள், நம்பிவிடாதீர்கள். ஈமானுடைய அழகல்ல என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக சுருக்கமாக சொல்வது என்னவென்று கேட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை ஒரு சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான். தாருல் பலா, சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான். இந்த உலகத்திலே நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும், இபாதத்து உள்ளவர்களாக வாழ வேண்டும், இறையச்சத்தோடு வாழ வேண்டும், இஹ்லாசோடு வாழ வேண்டும். உள்ளொளி உடல் ஒளி என்று சொல்வார்கள். நம்முடைய உடல் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அது உடல் ஒளி என்று பார்கள். உள்ளொளி என்றால் உடல் எப்படி ஒளியாக இருக்க வேண்டுமோ அதே போல் நம்முடைய உள்ளத்திலேயும் ஒளி இருக்க வேண்டும். அதான் உள்ளொளி உடல் ஒளி என்று சொல்வார். இந்த இரண்டும் உங்களுக்கு தேவை. நம்முடைய மனசு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். கலிமா சொன்னால் மட்டும் போதாது, வெறுமன அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று சொன்னால் மட்டும் போதாது, அந்த கலிமாவுக்கு ஏற்ப நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். அமல்கள் வேண்டும், இபாதத்துகள் வேண்டும். அப்படி நீங்கள் செய்யாத வரை அல்லாஹ் உங்களை சும்மா விட்டுவிட மாட்டான். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான்.
இதற்கு பின்னால் தான் உங்களுக்கு மறுமையிலே நிறைந்த பலன்கள் இருக்கு, நிறைந்த சன்மானங்கள் இருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்திலே இருந்து பிரிகின்ற போது கூட நிம்மதியாக அமைதியாக நீங்கள் பிரியலாம். நீங்கள் கலிமா சொல்லியவாறு ஒரு மன நிம்மதியோடு எதை பற்றியும் கவலைப்படாமல் நாம் சென்று சேரப்போவது அல்லாஹ்விடத்தில் தானே. அல்லாஹ்விடத்தில் நமக்கு சிறந்த பரிசுகள் இருக்கிறது, ஜன்னாத்துகள் இருக்கிறது என்கின்ற ஒரு மன மகிழ்ச்சியோடு சென்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு ஏற்ப இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது எந்த அளவுக்கு நல்ல அமல்கள், அறப்பணிகள், நற்பணிகளில் ஈடுபட முடியும், இபாதத்துகளில் ஈடுபட முடியுமோ ஈடுபட்டு அதனுடைய பலன்களை நாம் பறிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்கின்ற இந்த இறை ஆலோசனையை நாம் வாழ்க்கையிலே எண்ணி பார்ப்போமாக, கடைபிடிப்போமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.